வியாசை இரவீஸ்வரர் கோவிலில் அன்னதான திட்டம் விரிவாக்கம் MLA RD. Sekar துவக்கி வைத்தார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் தமிழகம் முழுவதும் பல்வேறு திருக்கோவில்களில் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. சட்டமன்ற அறிவிப்பு 19இன் படி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீர்மிகு நல்லாட்சியில் நடைபெற்றது. மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் பி.கே. சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலின்படி அன்னதானம் வழங்கும் திட்டம் விரிவாக்கம் தொடக்க விழா மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக சென்னை வியாசர்பாடியில் உள்ள அருள்மிகு இரவீஸ்வரர் திருக்கோவிலில் 50 பயனாளர்களிலிருந்து 100 பயனாளர்களாக அன்னதானம் வழங்கும் விரிவாக்க தொடக்க விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆர்.டி. சேகர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி தமிழக அரசின் திட்டத்தை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து திருக்கோவிலில் நடைபெற்று வரும் திருக்கோவில் திருப்பணிகளையும், இக்கோவிலை 8 அடிகள் உயர்த்தும் பணியையும், விரைவில் திறக்கவுள்ள திருக்கோவில் குளத்தையும் ஆய்வு மேற்கொண்டு கோவில் பணியாளர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். இதில் மாமன்ற உறுப்பினர் ஆனந்தி, பொதுச் செயலாளர்கள் ஜெயராமன், முருகன், வட்ட செயலாளர் தினகரன், முருகன், திருக்கோவில் செயல் அலுவலர் ஆட்சி சிவபிரகாசம், மேலாளர் தனசேகர், திருக்கோவில் பணியாளர்கள் நந்தகுமார், ரோஜாரமணி, முத்தமிழ்ச்செல்வி, அஜித், பார்த்திபன், திவாகர், வசந்தி, விக்னேஷ் மற்றும் திருக்கோவில் ஊழியர்கள் பலர் உடனிருந்தனர்.